ஹலோ வியூவர்ஸ், நாமக்கல்ல ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டை தான் இன்றைக்கி விசிட் பண்ண வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட பரப்பளவு மட்டுமே பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கராக்கும் மேலே இருக்குது. டோட்டலாக ஆறு பார்க் இந்த சைட்டில் இருக்குது. ரோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி மெயின் ரோடும் கட் ரோட்ஸ் எல்லாம் ஃபார்ட்டி ஃபீட் தேர்ட்டி ஃபீட்டில் கொடுத்துருக்காங்க. கிராண்டாக ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்து சைட்டோட என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்காங்க. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சைட்டுக்குள்ளே வீடுகள் நிறைய இருக்குது. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நாமக்கல்லேருந்து திருச்செங்கோடு போகிற வழியில் collector office, district police office, அரசு மருத்துவக் கல்லூரியிலேருந்து கோர்ட், இதிலேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்கு. ஹைவே பாயிண்ட்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் இருக்குது. நிறைய பேர் ஒரு ரியல் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் நாமக்கல்லில் வேணும்னு நம்ம சேனலுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குன்னு வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரோடோட ரெண்டு சைடும் மரங்கள்லாம் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே கொடுத்து ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு, ரொம்ப குவாலிட்டியான ரோடு. ஹைவேஸில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கோ அதே அளவுக்கு ரோடு குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் ஆல்மோஸ்ட் எல்லாம் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இன்னும் குறைந்த அளவிலான வீட்டு மனைகள் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நாமக்கல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டை சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன். இந்த ப்ராஜெக்ட்டில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களாம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.